வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேகம் manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜியோங்கையும் மோ கியூச்சனையும் ஹெவன் எர்த் அசோசியேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருப்பானுங்க, அதுவும் ஹாஸ்டேஜஸா. அப்படி கூட்டிட்டு வந்தப்ப இவங்க ரெண்டு பேரையும் காப்ஸ் பிளட் வேலிக்கு போக சொல்லி அந்த அசோசியேஷனோட லீடர் உத்தரவு போட்டிருப்பாரு, இவங்கள டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. நம்ம ஷாமான்சோவும் எப்படியோ தடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாரு. ஆனா அசோசியேஷனோட லீடரோட உத்தரவை மீறி யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால இவங்க ரெண்டு பேரும் அங்க நடக்கிற அந்த டெஸ்ட்டுக்கு போயிருவாங்க. அங்க போனா ஃபர்ஸ்ட் ட்ரையல்ல நம்ம ஹீரோ ரொம்ப ஈஸியாவே ஒருத்தனை கொன்னு அவன்கிட்ட இருக்கிற மார்பிளை எடுத்து ஃபர்ஸ்ட் ட்ரையல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல முடிச்சிருவான். நம்ம மோக்யூச்சுன் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி வேற வழியே இல்லாம இன்னொருத்தனை கொன்னுதான் கடைசி நேரத்துல அந்த மார்பிளை எடுப்பான். ஸோ இப்ப இவங்க ரெண்டு பேருமே பாஸ் ஆயிருவாங்க. அடுத்து ரெண்டாவது ட்ரையல் என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற ஒரு மவுண்டெயின்ல காலையில வரைக்கும் சர்வை பண்ணணும். ஆனா காலையில இவங்க சர்வை பண்ணும்போது அங்க ஒரு பிளாக் இருக்கும். அந்த பிளாக் பக்கத்துல போய் நிக்கணும். அந்த பிளாக் பக்கத்துல மொத்தம் 8 பேர் நிக்கணும். 8 பேர் மட்டும் தான் நிக்கணும். இதுதான் இவங்களோட செகண்ட் ட்ரையல். இப்ப இதுக்காக 7 பேர் கொண்ட ஒரு டீம் நம்ம ஹீரோவை 8வது ஆளா சேர்த்துக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போவானுங்க. அவனுங்க என்னமோ நம்ம ஹீரோவை மொத்தமா வந்து புடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பானுங்க. நம்ம ஹீரோவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படின்லாம் நினைப்பானுங்க. ஆனா அவனுங்களுக்கு தெரியாது, அவனுங்க தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்து மாட்டிக்கிட்டானுங்க அப்படின்னு. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஏற்கனவே நம்ம ஹீரோ அந்த குரூப்ல இருக்கிற ஒரு பொண்ணை கொன்னுட்டான். இப்ப மிச்சம் 6 பேர் தான். மிச்சம் 6 பேரையும் கொல்றதுக்கு ரெடி ஆயிருவான். உடனே அவனுங்க எல்லாரும் கோவப்பட ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தன் சொல்லுவான், நம்ம அமைதியா இருக்கணும், நம்மளோட கோவத்தை யூஸ் பண்ணணும் தான் அவனும் நினைப்பான். நம்ம தனித்தனியா வந்து சண்டை போட்டோம்னா கண்டிப்பா அவன்கிட்ட செத்துருவோம். நம்ம 6 பேர் இருக்கோம், அந்த பொண்ணு செத்தாலும் நமக்கு தான் இன்னமும் அட்வான்டேஜ். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பொறுமையா இருந்து அவனை கொன்றுவோம், அந்த பொண்ணுக்காக பழி வாங்குவோம்னு சொல்லி கரெக்டா பிளான் போட்டு அப்படியே சுத்தி 6 பேர் வந்து நின்றுவானுங்க. நம்ம ஹீரோவை சுத்து போட்டுருவானுங்க. நம்ம ஹீரோ உடனே அவனுங்களை பார்த்து கேட்பான், நான் நினைச்சதை விட நீங்க கொஞ்சம் பெட்டரா தான் இருக்கீங்க. உங்க குயின் செத்து போச்சு, அடுத்து உங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாதோ நான் நினைச்சேன். ஆனா நான் நினைச்சதை விட நல்லாவே பிளான் போடுறீங்க அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டதும் அந்த பொண்ணை நீதானே கொன்ன, உன்னை சும்மா விட மாட்டோன்னு ஒருத்தன் மட்டும் கத்துவான். இப்ப அவன் தான் ஃபர்ஸ்ட் டார்கெட்னு முடிவு பண்ற நம்ம ஹீரோ வேகமா அவன் பக்கத்துல வந்து அவனோட மூஞ்சியை பிடிச்சு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஓங்கி மோதி அவனை கொன்றுவான். இப்ப ஒருத்த செத்த உடனே இவனை பழி வாங்குறதுக்காக திரும்பி இவனுங்க எல்லாரும் மொத்தமா ஓடி வர ஆரம்பிப்பானுங்க. இப்ப அதுல ஃபர்ஸ்ட் ஓடி வருவான்ல, அவனோட காலை பிடிச்சு திருப்பி அந்த மரத்துல அடிச்சு அவனையும் கொன்னுட்டு அவனை வச்சு இன்னொருத்தனை அடிச்சு அவனையும் கொன்றுவான். இப்ப மிச்சம் வெறும் 3 பேர் மட்டும்தான். இவனுங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஹீரோவை தாக்க ஆரம்பிப்பானுங்க. அவனுங்க என்ன நினைப்பானுங்கன்னா, நம்ம இப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம், நம்ம தான் இப்ப அப்பர் ஹேண்ட்ல இருக்கோம்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோ இவனுங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நீங்க எல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு அடுத்து ஒருத்தனோட கழுத்துல ஒரே அடி, அவன் செத்துருவான். அடுத்து இன்னொருத்தனுக்கு காலையும் உடைச்சிருவான். இப்ப மிச்சம் அந்த ஒருத்தன் மட்டும் இருப்பான்ல, அவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இல்ல இல்ல, இவனை நம்மளால சமாளிக்கவே முடியாது. இன்னர் எனர்ஜி இருந்தா கூட இவன் கூட நம்மளால சண்டை போட முடியாது. இவன் ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்க இருந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோ சும்மா விடுவானா என்ன? உடனே ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி அவனையும் அங்கிருந்து இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிருவான். வேணா வேணா வேணான்னு அவன் சொன்னாலும் தனக்கு வேணும்னு சொல்லி அவனையும் கொன்றுவான். இப்ப அவனையும் கொன்னு முடிச்சோனே மிச்சம் ஒருத்தன் மட்டும்தான். அவன் யோசிப்பான், அந்த சோஃபா பொண்ணு இவனை கூப்பிடலான்னு சொல்லும் போதே நான் தடுத்திருக்கணும், இவன் கூட நம்ம பிரச்சனை வச்சிருக்கவே கூடாது, இவனை கூட்டிட்டு வந்ததே பெரிய தப்பு அப்படின்னு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு சுத்தி வேற எங்கேயோ இருந்து ஒரு சவுண்டு கேட்கும். பக்கத்துல வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியும். இப்பதான் நம்ம ஹீரோ சொல்லுவான், ஹோ இன்னொரு ஒரு எலி இங்க சுத்திக்கிட்டு இருக்கு போல அப்படின்னு. இப்ப அந்த உயிரோட இருக்கிற ஒருத்தனுக்கு இது என்னன்றது புரிஞ்சிடும். ஆக்சுவலா இந்த சோகா பொண்ணு தூரத்துல இன்னொருத்தனை ஃபாலோ பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்ல, அந்த எட்டாவது ஆளு நம்ம ஹீரோவுக்கு பதிலா இந்த டீம்ல வரப்போற ஆளு, அவன் தான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓடுறான்னு சொல்லி இந்த இவனுக்கு புரிஞ்சிரும். அவனும் யோசிப்பான், நீ எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிரு, தப்பிச்சு போய் இவனை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லு அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே ஒரு பொம்மையை வெளில எடுத்து ரிலீஸ் அப்படின்னு சொல்லுவான். சொன்னதும் சுத்தி மொத்தமா அப்படியே ரிலீஸ் ஆகும். இதை பார்த்ததும் இவன் யோசிப்பான், போய் எப்படியாவது யாரையாவது கூட்டிட்டு வந்துரு, இங்க ஒரு டீமன் இருக்குன்றத அவனுங்கள்ட்ட போய் சொல்லு அப்படின்னு. இவனுக்கு அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த எட்டாவது ஆள் அங்க ஓடிக்கிட்டு இருப்பான்ல, அவன் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ரொம்ப பயத்துல தான் ஓடி இருப்பான். லிட்ரலா இவன் ஒரு டீமன்ன்றத அவனும் புரிஞ்சுக்கிடுவான். எப்படியாவது போய் எல்லார்கிட்டையும் இதை பத்தி சொல்லி எத்தனை பேரை தன்னால கூப்பிட முடியுமோ அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து இவனை எப்படியாவது சமாளிக்கணும்னு நினைக்கும் போது இவனுக்கும் பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். என்னாச்சு, இது என்ன ஃபீலிங்னு லைட்டா திரும்பி பார்ப்பான். பார்த்தா வரிசையா அவ்வளோ கைகள் வர ஆரம்பிக்கும். அது வேற யாரும் கிடையாது, டீமனிக் மாங்கு தான். அதை பார்த்த உடனே பயந்து போய் அங்கேயே விழுந்துருவான். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தப்பிச்சு போனவன் கடைசியில டீமனிக் மாங்க் கிட்ட மாட்டிக்கிட்டான். இப்போ உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், இதுதான் உன்னோட பிளானா? ஆரம்பத்துல இவனுங்க கூப்பிட்ட உடனே என்னடா நீ பாட்டுக்கு போறியே, இப்பெல்லாம் நீ பண்ண மாட்டியே நான் யோசிச்சேன். ஆனா இது எல்லாத்தையும் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பிளான் மொத்தத்தையும் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆமா, இவனுங்க எல்லாரையும் கொன்னா எனக்கு டெத்கி நிறைய கிடைக்கும்ல, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த எட்டாவது ஆளும் அந்த இடத்துக்கு வருவான். நம்ம டீமனிக் மாங்க் அவனை கொல்றதுக்கு பதிலா அவனை பொசஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருப்பான். ஆக்சுவலா ஒருத்தவங்கள அப்பவே கொன்னு அப்பவே டெத் கீயை எடுத்தா நிறைய கிடைக்கும். ஒருத்தவங்க ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே செத்து போயிட்டாங்கன்னா டெத் கீ கம்மியா தான் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் ஃப்ரெஷ்ஷா கொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த டீமனிக் மாங்க் அவனை பொசஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம ஹீரோவும் சூப்பர், நீ தான் உண்மையிலே நல்ல ஃபெமிலியர் ஸ்பிரிட்னு சொல்லுவான். இந்த டீமனிக் மாங்க் உடனே ப்ளூ ஸ்பிரிட்டை திரும்பி பார்த்து, பாத்தியா அவர் என்னைய தான் பாராட்டுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். அதுக்கு தேவையே இல்லாம உண்டை கட்டி வாங்கிக்கிறோம். ப்ளூ ஸ்பிரிட் அதை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கும். அப்பப்ப இந்த டீமனிக் மாங்க்கு எதையாவது ஒன்ன சொல்லி ப்ளூ ஸ்பிரிட் கிட்ட அடி வாங்குறதே அதுக்கு வேலையா போச்சு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு இவனையும் கொன்னுட்டு இவனோட டெத்கையும் எடுக்க ஆரம்பிச்சோடனே அந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். தன்னோட எனர்ஜி கோர் கொஞ்சம் கொஞ்சமா ஃபில் ஆயிட்டே இருக்கு. இந்த ஃபீலிங் தனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதா சொல்லுவான். அப்ப சைட்ல இருந்து என்னாச்சு அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும். உடனே சவுண்டு வந்த டைரக்ஷன்ல நம்ம ஹீரோவும் திரும்பி பார்ப்பான். பார்த்தா அடுத்த 8 பேர் வந்து நிப்பானுங்க. நம்ம ஹீரோ தான் இத்தனை பேரையும் கொன்றிருக்கான்ல, அதை பார்த்துட்டு பேசாம போக வேண்டியதானே, தேவையே இல்லாம சவுண்டை கொடுத்து மாட்டிக்கிடுவானுங்க. இப்ப நம்ம ஹீரோவுக்கு இது ஒரு விருந்து. இந்த மொத்த மவுண்டெயின்மே ஒரு டின்னர் டேபிள் மாதிரி. அவனுக்காக இவ்வளோ பெரிய விருந்து இருக்கு. அவன் இது எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போயிடுவானா என்ன? ரூல்ஸ் படி 8 பேர் இருந்தா போதும். ஸோ நம்ம ஹீரோவை தவிர வெறும் 7 பேர் தான் அவனுக்கு தேவை. மிச்சம் யாரையும் உயிரோட விடணும்னு அவசியமே கிடையாதுன்னு இப்பவே முடிவு பண்ணிடுவான். கண்டிப்பா எல்லாரையுமே கொல்ல போறான். இப்ப இந்த டெஸ்ட் நடக்கிற அந்த மவுண்டெயின்லயே இன்னொரு ஒரு பக்கம் ஒரு பெரிய குகைக்குள்ள இந்த கார்ப்ஸ் வேலி மாஸ்டரும் அவர் கூட ஒரு 2 காட்ஸும் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க 2 பேரும் உள்ள போன உடனே அந்த இடத்துல இன்னொருத்தர் இருப்பாரு, ஒரு வயசான ஒரு ஆளு. அவர் உடனே அவரை பார்த்ததும் இந்த கார்ப்ஸ் வேலி மாஸ்டர் அந்த காட்ஸை அங்கேயே இருக்க சொல்லிட்டு இவங்க 2 பேர் மட்டும் அந்த குகைக்குள்ள இன்னும் டீப்பா உள்ள போவாங்க. அங்க உள்ள போனா ஒரு ஜெயில் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல ஒன்னா அடைச்சு வச்சிருப்பாங்க. அதை பார்த்ததும் இந்த வேலி மாஸ்டரும் கேட்பாரு, ப்ரிப்பரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு தானே அப்படின்னு. எல்லாமே முடிஞ்சிருச்சு, போன தடவை இருந்ததை விட இது டேஞ்சரஸ் ஆனதுன்னு கேள்விப்பட்டேனே, அப்படியா அப்படின்னு இந்த வேலி மாஸ்டர் கேட்கும் போது, ஆமா என்னதான் இதை அடைச்சு வச்சிருந்தாலும் இது பக்கத்துல போகாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு பக்கத்துல இருக்கிறவர் சொல்லுவாரு. இது ஃபுல்லா இன்னும் வளரல, ஆனா இது இன்னமுமே ஒரு ஆமினஸ் பீஸ்டை விட ஸ்ட்ராங்கான ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. ஆமினஸ் பீஸ்டா? அப்ப ஆர்டினரி பீஸ்டை விட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒண்ணு தான் அப்படின்னு இந்த வேலி மாஸ்டர் யோசிச்சுக்கிடுவாரு. இதோட பேரு தான் ஹண்டர் ஆஃப் the week. இது நார்தன் சீல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிமே மோரியோ. இப்ப இந்த சிமே மோரியோவை தான் அடைச்சு வச்சிருக்காங்க. இதோட அந்த ஃபியர்ஸான நேச்சரை பார்த்த உடனே இந்த வேலி மாஸ்டரும் சரி எல்லாமே அப்படியே இருக்கட்டும், நான் சிக்னல் கொடுத்ததும் இதை ரிலீஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆரம்பத்துல ரொம்ப ஈஸியா இருக்கும்னு சொல்லப்பட்ட இந்த செகண்ட் ட்ரையல் இப்ப அவ்வளோ ஈஸியா இருக்க போறது இல்ல. பிரச்சனையே இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்ப நம்ம ஹீரோவும் ஒரு பிளாகை கண்டுபிடிச்சிருப்பான். பிளாகை மட்டும் கிடையாது, அந்த பிளாக்ல ஒரு 8 பேர் வேற நின்றுட்டு இருப்பானுங்க. இவனுங்க எதுக்கு வேஸ்டா இருக்கானுங்கன்னு சொல்லி எல்லாரையும் கொன்னுட்டு பிளாகை மட்டும் விட்டு வச்சிருப்பான். இப்ப எல்லார்கிட்ட இருந்து டெத் கீ எடுத்த உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும், இப்ப இந்த பிளாகை தூக்கிட்டு போக போறியான்னு. இல்ல, எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிளாகுக்கு கீழே ஒரு ஹெவியான ஒரு மெட்டல் பாலை கட்டி வச்சிருப்பானுங்க. அதனால இதை எல்லா இடத்துக்கும் தூக்கிட்டு சுத்துறது அவசியம் இல்லாதது, அப்புறமா வேற ஏதாவது ஒரு பிளாகை கண்டுபிடிச்சுக்கலாம்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ நினைப்பான். இப்போதைக்கு அவன் மத்தவங்களை கொல்லணும்னு மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும், அப்ப இதை உடைச்சிரு, எப்படி இருந்தாலும் உன் டீமை தவிர மத்தவங்க எல்லாரையும் நீ ஃபெயில் பண்ண தானே போற அப்படின்னோடனே, ஆமா அதை தான் பண்ண போறேன்னு நம்ம ஹீரோவும் அந்த பிளாகை உடைக்கிறதுக்காக வருவான். அப்பதான் அந்த பிளாகோட அந்த குச்சி இருக்குல்ல, அதுல ஏதோ ஒண்ணு எழுதியிருப்பாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி அதுல இருக்கிறத படிக்க ஆரம்பிப்பான். 3 forms of the sword, competition of the distinguished difference and sword dance, இந்த மாதிரி அதுல ஒரு பெரிய வாக்கியம் எழுதியிருக்கும். இதை ஃபுல்லா படிச்சு முடிச்ச உடனே ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், இது ஒரு ஸ்வாட் ஃபார்மேஷன் டெக்னிக்கோட பிகினிங் அப்படின்னு. என்னது ஸ்வாட் ஃபார்மேஷனா?
அது என்ன ஒரு அறை மாதிரி ஒன்னா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த மாதிரி தான், ஆனா பாதியோட நிறுத்தி இருக்காங்க. ஒருவேளை இது மட்டும்தான் அந்த ஸ்வாட் ஃபார்மேஷன் டெக்னிக்ல இருக்குன்னா அதுல நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்கும். ஒரு ஸ்வாட் ஃபார்மேஷனுக்கான பயனே இதுல இருந்து கிடைக்கவே கிடைக்காது. இதை எதுக்காக இன்கம்ப்ளீட்டா இங்க எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரூஸ் ஸ்பிரிட் கேட்கும். நம்ம ஹீரோ உடனே யோசிச்சுட்டு, அப்ப மிச்சம் எல்லாம் மற்ற பிளாக்ஸ்ல இருக்கணும், எனக்கு தெரிஞ்சு இதை மற்ற பிளாக்ஸ்ல அப்படியே பிரிச்சு பிரிச்சு எழுதியிருப்பாங்கன்னு சொல்லுவான். இப்ப ப்ளூ ஸ்பிரிட்டும், ஆமா நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கும், அப்படின்னா வேற வழியே கிடையாது, நீ மற்ற பிளாக்ஸையும் தேடி கண்டுபிடிச்சுதான் ஆகணும்னு சொல்லும். இப்ப இது ஒரு ஹிடன் அசைன்மெண்டா தான் இருக்குன்றது நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சிடும். கண்டிப்பா இதை மத்தவங்களும் நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படின்னா இவங்க மத்தவங்க கூட சண்டை போட்டு தான் ஆகணும். ஏன்னா சும்மா போய் மத்தவங்களோட பிளாகா பாத்திர முடியாது. ஸோ ஒருத்தவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இதுதான் இந்த செகண்ட் ட்ரையலோட உண்மையான ரீசன்ன்றது நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சிடும். இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. இப்ப இனிமேல் எல்லாமே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா மாறப்போகுது. எனக்கு என்ன தெரியணுமோ அது தெரிஞ்சிருச்சு, அது போதும்னு சொல்லி அந்த குச்சியை உடைச்சிருவான். அதை உடைச்ச உடனே நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபீலிங் வரும், இதுல கண்டிப்பா ஷாமானிசம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஷாமானிசமா? அப்ப இது எதுவும் ட்ராப்பா, எதையும் ஆக்டிவேட் பண்ணிடுச்சான்னு கேட்கும்போது, இல்ல அப்படி இல்ல, இது எதையும் ஆக்டிவேட் பண்ண மாதிரி தெரில, ஏதோ ஒன்ன கொடுத்துக்கிட்டு இருந்ததை மொத்தமா ஸ்டாப் பண்ண மாதிரி தெரியுது. அதாவது ஒரு சிக்னல் போயிட்டே இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. நம்ம நினைக்கிறத விட இங்க வேற ஏதோ ஒண்ணு பெருசா நடக்க போகுதுன்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஸ்கார்லெட் டெத் வேலியோட அந்த டாட்டூ மண்டையா இருக்கால, அவன் ஏற்கனவே அவனோட டீமோட சேர்ந்து ஒரு பிளாக கண்டுபிடிச்சிருப்பான். அந்த பிளாக அவன்கள்ட்ட இருந்து புடுங்கிறதுக்காக இன்னொரு ஒரு டீம் வந்திருப்பானுங்க. பார்த்தா இவன் தனியாளாவே அவங்க எல்லாருமே ஈஸியாவே சமாளிப்பான். நீங்க தான் எங்கள்கிட்ட இருந்து எடுக்க வந்தீங்க, ஆனா நான் நினைச்சதை விட நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனுங்களும் இன்னர் எனர்ஜி கூட இல்லாம நீ எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கன்னு கேட்கும்போது, அதுக்காக என்ன பண்றது, நான் ஸ்ட்ராங் தான், இப்ப நீங்களா வரப்போறீங்களா இல்ல நான் வரவா அப்படின்னு கேட்பான். இவனுங்க உடனே வேற வழியே கிடையாது, இங்க இருந்து தப்பிச்சு போயிருவோன்னு எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா இவன் அதை சும்மா விட மாட்டான். இவங்க எல்லாரையும் நான் கண்டிப்பா கொல்லுவேன், உங்களை கொன்னு நான் மத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டினாதான் அதுக்கப்புறம் யாரும் என்னோட வழிக்கே வரமாட்டாங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு இவங்க எல்லாரையும் துரத்த ஆரம்பிச்சிருவான். அப்ப ஒருத்தன் முன்னாடி ஓடிக்கிட்டு இருப்பான் இவனுகிட்ட இருந்து தப்பிச்சு. அவன் அந்த சிமே மோரியோவை பாத்துருவான். அந்த சிமே மோரியோ இவனை அப்படியே கொன்றும். கொன்ன உடனே எல்லாரும் அப்படியே நிப்பானுங்க, இது என்னது அப்படின்னு. உடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இந்த டாட்டு மண்டையனும் கண்டிப்பா இதை இன்னர் எனர்ஜி இல்லாம சமாளிக்கவே முடியாது, இது பக்கத்துல போறதே ஆபத்து, அப்படியே பின்னாடி வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் பொறுமையா பின்னாடி நடக்க சொல்லுவான். அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது தெரியாம ஒருத்தன் ஒரு குச்சியில காலை வச்சிருவான். சவுண்டு கேட்டதும் அந்த சிமே மோரியோ திரும்பி பார்க்கும். திரும்பி பார்த்ததும் இவனுங்க எல்லாருக்குமே ஒரு பயம், கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியாது, ஓடுங்கன்னு சொல்லி எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவானுங்க.
பார்த்தா அந்த சிமே மோரியோ இவனுங்க எல்லாரையும் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு அப்படியே அது திரும்பி அது பாட்டுக்கு வேற பக்கமா போயிடும். இந்த ஸ்கார்லெட் டெத் வேலியில இருக்க அந்த டாட்டூ மண்டையனுக்கு ஒண்ணுமே புரியாது. எதுக்காக இது ஓடிடுச்சு, வேற எதையோ பார்த்த மாதிரி இருக்கே, இது என்ன பார்க்கல, பின்னாடி எதையோ பார்த்துச்சேன்னு திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த ஃபிளாகு. அப்ப இது என்ன பார்த்துட்டு ஓடல, பிளாக பார்த்துட்டா ஓடி இருக்குன்னு யோசிப்பான். இப்ப இந்த சிமே மோரியோ இன்னொரு பக்கம் ஒரு ரெண்டு பேரை துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கும். அவனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேக வேகமா இது கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைப்பானுங்க. ஆனா பின்னாடி ஓடி வந்துகிட்டு இருந்தவன் ஈஸியாவே அந்த சிமே மோரியோ கிட்ட மாட்டிக்கிடுவான். உடனே அதை அவனை கொன்றும். இப்ப முன்னாடி ஓடுறவனும் ச்ச ச்ச எல்லாமே இப்படி போயிடுச்சு, என்னால இன்னர் எனர்ஜியும் யூஸ் பண்ண முடியல, அதனால குவிங்காங் டெக்னிக்கையும் யூஸ் பண்ண முடியல, இருந்தாலும் இந்த மாதிரி ஒண்ணு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இதை யார் இங்க விட்டதுன்னு சொல்லி அவனும் வேக வேகமா ஓடுவான். அப்ப அவன் முன்னாடி ஒரு ஆள் வந்து நிப்பான். அதை பார்த்ததும் அப்பாடியோ நான் பொழைச்சுக்கிட்டேன், அது ஒரு மனுஷன்தான், ஏ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, பின்னாடி என்னை துரத்திட்டு ஒரு மான்ஸ்டர் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனா அதை போய் ஒரு மான்ஸ்டர் கிட்டேயே சொல்லுவான். அது நம்ம வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ மான்ஸ்டர் தான். இப்ப அந்த சிமே மோரியோவும் நம்ம ஹீரோ கிட்ட வந்துரும். அது வரதுக்கு முன்னாடியே இங்க ஒருத்தனை கொன்னு அவனோட டெத்கி எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ எடுத்து வச்சிருப்பான். இப்ப இந்த சிமே மோரியோவும் நம்ம ஹீரோவும் நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்ததும் நம்ம ஹீரோ கேட்பான், என்னது இது அப்படின்னு. உடனே ப்ளூ ஸ்பிரிட் தான் சொல்லும், இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததில்ல, ஆனா இதை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஹண்டர் ஆஃப் the வீக்கா இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு. ஹண்டர் ஆஃப் the வீக்கா அப்படின்னா என்ன நம்ம ஹீரோ கேட்கும்போது, அது ஒரு சிமே மோரியோ, அது மனுஷங்களோட தலையை சாப்பிடணும்னு நினைக்கும், ஆனா நார்தன் சீல தான் இதுங்கெல்லாம் வாழுங்க, இங்க இது என்ன பண்ணுதுன்னு எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லும். ஒரு சிமே மோரியோவா, இது என்ன இங்க பண்ணுதுன்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுட்டு இப்ப அது கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். உடனே நம்ம ஹீரோ அவனோட 4 பீக்ஸ் இன்டர்லாக்கிங் டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவான். அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி டக்குன்னு இந்த சிமே மோரியோவை பிடிச்சிருவான். இப்ப பிடிச்சவன் உடனே அந்த பில்லர்ஸ் எல்லாத்தையும் இன்னும் ஸ்ட்ரிங் பண்ண ஆரம்பிச்சிருவான். அது எல்லாத்தையும் சுருக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி சுருக்கிறதுனால இந்த சிமே மோரியோ அப்படியே வலியில துடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ஹீரோவும் அதை மொத்தமா காலி பண்ணிடலாம் நினைக்கும் போது அந்த சிமே மோரியோ தன்னோட கிளாஸை யூஸ் பண்ணி அந்த டெக்னிக்கை உடச்சுக்கிட்டு வெளில வந்துடும். இப்ப திரும்பியும் நேருக்கு நேரா நம்ம ஹீரோவை ஃபேஸ் பண்ணும். அந்த சிமே மோரியோ எந்த அளவுக்கு ஃபியர்ஸா நம்ம ஹீரோவை பார்க்குமோ அதே அளவுக்கு ஃபியர்ஸா நம்ம ஹீரோவும் அதை பார்ப்பான். அது கண்ணில் இருக்கிற கோவம் நம்ம ஹீரோ கண்ணிலையும் இருக்கும். அந்த வைலன்ஸை பார்த்த உடனே அது அப்படியே பின்னாடி போயிடும். இப்போ நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு என்ன இது திரும்பி போயிடுச்சுன்னோனே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது உன்னைய கஷ்டமான பிரேவா யோசிச்சிருக்கும், அந்த காரணத்தினாலதான் திரும்பி போயிடுச்சுன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். இப்போ நம்ம ஹீரோவும் சொல்லுவான், இருந்தாலும் என்னோட ஷாமான் டெக்னிக்கா அது இவ்வளோ ஈஸியா உடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒருவேளை இது ஒரு ஆமினஸ் பீஸ்டா இருந்திருந்தா கண்டிப்பா இதை பிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஹண்டர் ஆஃப் the week எல்லாமே ஃபுல்லா வளர்ந்துருச்சுங்கன்னா அதுங்க ஸ்ட்ரேஞ்ச் பீஸ்ட் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது இப்போ ஃபுல்லா வளரல, இருந்தாலும் இது கண்டிப்பா ஒரு ஆமினஸ் பீஸ்டை விட ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு ஆமினஸ் ஒரு ஸ்ட்ரேஞ்ச் அதுக்கு நடுவுல இருக்கும், அந்த மாதிரிதான் ஒரு லெவல்ல தான் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லும். அதனாலதான் நம்ம ஹீரோவோட அந்த 4 பீக்ஸ் இன்டர்லாக்கிங் டெக்னிக்கையும் அது உடச்சுக்கிட்டு போயிடுச்சு.
இப்ப நம்ம ஜியோங்கு யோசிப்பான், இருந்தாலும் இது இப்ப கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு. ஏன் அதை பார்த்து பயப்படுறியா என்ன? உன்னோட ஷாமான் டெக்னிக் அது மேல ஒர்க் ஆகலைன்னா இருந்தாலும் உனக்கு என்ன கவலை, நான் தான் உன் கூட இருக்கேனே அப்படின்னு ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும் போது, இல்ல இல்ல நான் அதை பத்தி கவலைப்படல, இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தான் கொல்லணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப எனக்கு ஒரு போட்டி வந்துருச்சு, இது என்னோட ப்ரே எல்லாத்தையும் எடுத்துக்கிறோமோன்னு எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. இப்ப வேற வழியே கிடையாது, நான் எல்லாரையும் கொல்லணும்னா எல்லாத்தையும் நான் சீக்கிரமா கொன்னாகணும்னு நம்ம ஹீரோ முடிவு பண்ணுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த டாட்டு மண்டையனும் அவனோட டீமும் இருக்கானுங்கல்ல, அவனுங்க அந்த பிளாக்ல கட்டி இருக்கிற மெட்டல் பாலோட சேர்த்து மொத்தமா அந்த பிளாகையும் தூக்கிட்டு போயிட்டு இருப்பானுங்க. அப்ப அவனுங்களும் கேட்பானுங்க, நம்ம எதுக்காக இதை மொத்தமா தூக்கணும், இதை இப்படியே பண்ணியே ஆகணுமா என்ன, நீங்க மத்த பிளாக கண்டுபிடிக்கணும்னு சொல்றீங்க, அது எங்களுக்கு புரியுது, ஆனா இதை உடைச்சு எடுத்துட்டு போக கூடாதா அப்படின்னு அவனுங்க கேட்கும் போது, இல்ல நான் சொல்ற மாதிரியே செய்யுங்க, ஒருவேளை நான் யோசிக்கிறது கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லாமே சரியாதான் நடக்கும் அப்படின்னு அவனும் சொல்லுவான். இப்ப திரும்பியும் இந்த ஹண்டர் ஆஃப் the வீக்கை இவனுங்க ஃபேஸ் பண்ணுவானுங்க. இந்த ஹண்டர் ஆஃப் the week திரும்பி இவனுங்களை பார்க்கும், அந்த பிளாகையும் பார்க்கும், பார்த்துட்டு அப்படியே பின்னாடி போயிடும். நான் தான் சொன்னேன்ல, இப்ப இந்த பிளாகை பார்த்து தான் அது போயிருக்கு, இந்த பிளாக்ல ஏதோ ஒரு டெக்னிக் இருக்கு, அதை பார்த்து தான் அது பயப்படுது. ஸோ இந்த பிளாக் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அது நம்மளை ஒண்ணுமே பண்ணாது. இருந்தாலும் நம்ம சீக்கிரமா போயாகணும். இன்னும் எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா நிறைய பேர் இந்த பிளாக்ல எழுதியிருக்கிற அந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்ப மற்ற பிளாகை நம்ம எடுக்கணும்னா நம்ம இன்னும் சீக்கிரமா போயாகணும்னு சொல்லி எல்லாரையும் வேக வேகமா நடக்க சொல்லுவான். இப்ப இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த மவுண்டெயின்ல இன்னொரு ஒரு பக்கம் இருக்கும். அங்க நிறைய வேகன்ஸ்ல இந்த இறந்து போன நிறைய பசங்க எல்லாரையும் அதுல தூக்கி போட்டு மொத்தமா ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருப்பானுங்க. எல்லாம் வேக வேகமா ஒரு பிரிட்ஜை கடந்து ஒரு கிளிஃப் கிட்ட வந்துருவானுங்க. இப்ப ஏற்கனவே ஒருத்தரை பார்த்தோம்ல, ஒரு வயசான ஒருத்தர், அந்த சிமே மொரியா கூட இருக்கும்போது கூட நம்ம வேலி மாஸ்டர் கூட பேசிக்கிட்டு இருப்பார்ல, அவரு நிறைய உடம்புகள்ல போய் சாம்ஸை ஒட்டுவாரு, தாலிஸ்மேனை ஒட்டி இதை மட்டும் தூக்கி போடுங்க, மத்தவங்க யாரையும் தூக்கி போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இவனுங்களும் அந்த காட்ஸும் அந்த இறந்து போன பசங்க எல்லாரையும் அப்படியே மேல இருந்து அந்த கிளிஃப்ல இருந்து அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. உடனே ஒரு புது காடும் கேட்பான், இது எல்லாத்தையும் நம்ம ஏன் பண்றோம், இவங்க எல்லாரையும் எரிச்சிடலாமே, எதுக்காக இந்த இடத்துல இருந்து தூக்கி போடுறோம், இது அதிக வேலை தானே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் இதை பத்தி தெரியாது, கேள்வி கேட்காம என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் பண்ணு, எனக்கு தெரிஞ்சு அநேகமா இங்கதான் ஏதோ ஃப்ளோ கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க, எனக்கும் அதெல்லாம் என்னன்னு தெரியாது, ஆனா சொல்ற வேலையை நம்ம செய்யறோம், நம்ம மேல இருக்கிறவங்கள்ட்ட கேள்வி கேட்டோம் நமக்கே இது ஆபத்தா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த புதுசா வந்த காடு யோசிப்பான், ஃப்ளோவை கனெக்ட் பண்ணுதா அப்படின்னா என்ன, எதுக்காக இத்தனை கார்ப்ஸையும் நம்ம இதுக்கு கீழே தூக்கி போடணும், ஏற்கனவே 100 பாடிஸ்க்கு மேல தூக்கி போட்டோம், இன்னும் எத்தனை அங்கே கிடக்குதோ யாருக்கு தெரியும், ஒருவேளை அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கும் பார்க்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் வரும். டக்குன்னு பார்த்தா இந்த வயசான ஆள் தான் அவன் பின்னாடி வந்து தொடுவாரு. பார்த்தா இவன் அந்த மலையோட உச்சியில வந்து நிப்பான். நான் எப்படி இங்க வந்தேன் எனக்கே தெரியலையே, எனக்கே தெரியாம இங்க வந்துட்டேன்னு அவன் யோசிக்கும் போது நான் தான் சொன்னேன்ல உங்க யாரையும் கீழே பார்க்க கூடாதுன்னு, சொல்றதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எப்பையும் கீழே திரும்பி பாத்திரவே பாத்திராதீங்க, இல்ல உங்களையும் அது பொசஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. பார்த்தா கீழே என்னமோ ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துல இருந்து நிறைய எனர்ஜியும் ஃப்ளோ ஆயிட்டு இருக்கும். இது என்னன்னு இப்ப தரல, ஆனா போக போக கண்டிப்பா தெரிய வந்துடும். இந்த சிமை மரியோவும் இதே மாதிரி கொண்டுட்டே வரும்போது அது அடுத்து ஃபேஸ் பண்றது நம்ம மோக்யூச்சனோட குரூப் தான். ஆனா நம்ம மோக்யூச்சனோட குரூப் கிட்ட ஒரு பிளாக் இருக்கும். அதை பார்த்ததும் இந்த சிமை மோரியோ அப்படியே திரும்பி போயிடும். இப்ப மோக்யூச்சன் யோசிப்பான், ச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. ஏற்கனவே 2 பேர் இறந்து போயிட்டானுங்களா, இப்ப இவனுங்க டீம்ல வெறும் 6 பேர் மட்டும்தான் இருக்கானுங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு மான்ஸ்டர் வேற இருக்கு. இத உண்மையிலே தன்னால சர்வை பண்ண முடியாம போயிருமோ, இங்கே தான் இறந்து போயிருவேனோன்னு நம்ம மோக்யூச்சனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம மோக்யூச்சனுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை இந்த பீஸ்ட் தான் கொல்லுது, இல்ல தனியா வேற யாராவது சண்டை போட்டு செத்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட உடம்புல காயம் இருக்கும். அதே மாதிரி இந்த சிமைமோரியை கொன்னுச்சுன்னா அவங்க தலையை மட்டும்தான் எடுத்து சாப்பிடும். அப்ப இது இல்லாம வெறும் காயங்களும் இல்லாம கழுத்து மட்டும் திருப்பி இன்னும் நிறைய பேர் செத்து போயிருக்காங்களே, அவங்களாம் எப்படி செத்து போயிருப்பாங்க? ஒருவேளை நமக்கு தெரியாம வேற ஏதோ மான்ஸ்டர் இங்க சுத்திக்கிட்டு இருக்கோ அப்படின்னு நம்ம மோக்யூச்சனுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆனா அது அவங்க அண்ணன்னு அவனுக்கு தெரியாது. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஜியோங்கோ அவனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா டெத்கியையும் எடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த சிமை மோரியோ விட்டுட்டு போயிருக்குல்ல, அதாவது கொன்னுட்டு விட்டுட்டு போயிருக்குல்ல அவங்க பாடிய, அதுல இருந்து கிடைக்கிற டெத் கீ ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இது தனக்கு பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இனிமேல் இது வேலைக்கு ஆகாது, இனிமேல் அந்த ஹண்டர் ஆஃப் the வீக்கை கொன்னா மட்டும்தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். நான் கண்டிப்பா அதை கொல்ல போறேன்னு சொல்லிடுவான். இப்போ உடனே ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், அப்படின்னா அதை ஏன் கிட்ட விட்டுரு, ஏன்னா உன்னால இன்னர் எனர்ஜியை இப்ப யூஸ் பண்ண முடியாது, அதனால உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இதை நான் பாத்துக்கிறேன், என்ன ரிலீஸ் பண்ண அப்படின்னு சொல்லும். இப்ப நம்ம ஹீரோவும் எல்லா மந்திரங்களையும் சொல்லி ப்ளூ ஸ்பிரிட்டையும் வெளில ரிலீஸ் பண்ணிடுவான். இப்ப ப்ளூ ஸ்பிரிட் வந்த உடனே அப்பாடியோ இப்பதான்டா நல்லா இருக்கு, அதுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வேற பேசிக்கிட்டு இருக்கோம். கவலைப்படாத, நான் வேலையை சீக்கிரமா முடிச்சிடுறேன்னு சொல்லி இந்த சிமைமோரியோ ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்றதை தேடுறதுக்காக ஒரு ஹைட்டான பிளேஸ்க்கு போயிடும். மேல இருந்து சுத்தி இந்த மொத்த காடையும் பார்க்கும். பார்த்தா இந்த சிமைமோரியோ எங்க இருக்குன்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டால கண்டுபிடிக்க முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரேஞ்ச் பீஸ்ட் அப்படின்னா தன்னால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுமே, அப்படி எங்க தான் இது போயிருக்க முடியும்னு தேடும் போது இன்னொரு பக்கத்துல இருந்து அதிகமான அளவு எனர்ஜியை நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டால ஃபீல் பண்ண முடியும். இது என்ன இவ்வளோ பெருசா இருக்கு, யாரா வேணாலும் இருக்கட்டும், இருந்தாலும் அவனுக்கு தைரியம் அதிகம் போலயே, இவ்வளோ எனர்ஜியும் ஒரே இடத்துல சேர்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம ஹீரோவை பார்க்க வந்து, மோர்டல் மோர்டல், நான் உனக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கேன், அதுவும் ஹண்டர் ஆஃப் the வீக்கை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உடனே வா அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி நம்ம ஹீரோவை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும். அது வேற எந்த இடமும் கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்போம்ல, நிறைய பணத்தை எடுத்து ஒரு இடத்துல தூக்கி போடுறானுங்க, அந்த இடத்துல அதிகமான அளவு எனர்ஜி சேருதுன்னு. இப்ப அந்த இடத்துக்கு தான் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வரும். அந்த இடத்துக்கு போகும்போதே நம்ம ஹீரோ கவனிப்பான், இங்க நிறைய டயர் மார்க்ஸ் இருக்கே, வீல்ஸே இழுத்துட்டு வந்திருக்காங்க, வேகன்ஸை இப்ப ரீசெண்டா தான் இழுத்துட்டு வந்திருக்கணும், எதுக்கு இங்க அப்படி என்ன பண்றாங்கன்னு இவனும் கிளிஃப் கிட்ட வந்துருவான். வந்த உடனே அந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமா அவனுக்கு ஃபீல் ஆகும். இப்ப ப்ளூ ஸ்பிரிட்டும் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கும், மோர்டல் உனக்கு கூ பாய்சன்னா என்னன்னு தெரியுமான்னு. நம்ம ஹீரோவும் தெரியும்னு சொல்லுவான். ஆக்சுவலா கூ பாய்சன் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஜார் எடுத்துக்கிட்டு அதுல எக்கச்சக்க பாம்புகள், நிறைய தேள்கள்னு நிறைய விஷம் இருக்கிற நிறைய பூச்சிகள்னு எல்லாத்தையும் உள்ள போடணும். ஸோ இப்படி உள்ள போட்டோம்னா எல்லாமே ஒரு கட்டத்துல அடிச்சுக்க ஆரம்பிக்குங்க. அப்படி அடிச்சுக்க ஆரம்பிச்சிச்சுங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுங்க, அதுங்களோட விஷத்தை வச்சுதான் மத்ததை கொல்ல ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கொன்னுக்கிட்டே வந்தா மிச்சம் இருக்கிற அந்த ஒரு உயிரினம் அதுகிட்ட இருக்கிற விஷம் தான் இருக்கிறதுலே வெனமஸ் பாய்சனா இருக்கும். ஸோ அதை தான் கூ பாய்சன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உருவாக்கப்படுற ஒன்று தான் கூ பாய்சன். அப்படின்னா இங்க கீழே இருக்குல்ல இதுவும் கூ பாய்சன் தான் அப்படின்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லும். இது எப்படா கூ பாய்சன் சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுல என்ன சொல்லியிருந்தோம், நிறைய பாம்பு அப்படின்னு நிறைய கொடிய விஷயம் இருக்கிற ஒன்னா உள்ள போட சொன்னோம். இப்ப அதுக்கு பதிலா நிறைய ஈவில் ஸ்பிரிட்ஸா ஒரே இடத்துல போட்டா அப்ப அந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு அதுல இருந்து வெளில வரக்கூடிய ஸ்பிரிட் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஒரு ஈவில் ஸ்பிரிட்டா இருக்கும்ல. அப்ப ரொம்ப மோசமா செத்த, அடி வாங்கி கோவத்தோட செத்த நிறைய சின்ன பசங்களை எடுத்து அவங்களோட பணத்தை இங்க போட்டா அவங்களோட பணத்துல இருந்து வரக்கூடிய ஈவில் ஸ்பிரிட் எல்லாமே சண்டை போட ஆரம்பிக்கும்ல. அப்ப அதுல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஈவில் ஸ்பிரிட் கிடைக்கும்ல. அப்ப நீங்க கேட்கலாம், அந்த ஈவில் ஸ்பிரிட்லாம் தப்பிச்சு போயிருமே அப்படின்னு. ஸோ அது தப்பிச்சு போகக்கூடாதுன்றதுக்காக நிறைய செயின்ஸ் இருக்கிற மாதிரியான சார்சரியை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்ப இதை பத்தி நம்ம ஹீரோவும் கேட்பான். உடனே ப்ளூ ஸ்பிரிட் தான் சொல்லும், இதுவும் ஒரு ஷாமான் டெக்னிக் தான். நீ கோச்சானோட ஸ்பிரிட்டை இந்த உலகத்திலே கட்டி போடுறதுக்கு நீ எப்படி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியோ அதுக்கு சிமிலரான ஒண்ணுதான். என்ன, அதை பெரிய லெவல்ல யூஸ் பண்ணி நிறைய ஸ்பிரிட்ஸை மொத்தமா கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். ஸோ நிறைய சோல்ஸை ஒரே இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல அந்த சோல்ஸ் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிறோங்க. இப்ப நம்ம ஜியோங் யோசிப்பா, உண்மையிலே இது சூப்பரா இருக்கு, பார்க்க உண்மையிலே அற்புதமா இருக்கு, இதுல இருந்து வரக்கூடிய ஸ்பிரிட் கண்டிப்பா ஸ்ட்ராங்கான ஸ்பிரிட்டா தான் இருக்கும். யாருக்கு தெரியும், இந்த கூ பாய்சன் நம்ம ப்ளூ ஸ்பிரிட் அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பிரிட்டா கூட இருக்கலாம். இப்படி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும், இதுதான் உன்னோட சான்ஸ். இந்த இடத்துல நிறைய டெத் கீ தான் மொத்தமா சேர்ந்துருக்கு. ஸோ ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி உன்னால எவ்வளவு எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கோன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ டைரக்டா உள்ள இறங்க ஆரம்பிச்சிருவான். நீ என்ன பண்றேன்னு கேட்கும்போது, இங்கே இருந்து மிச்ச மீதியை சாப்பிட்றதுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ வேஸ்ட் கிடையாது, விருந்து எங்க நடக்குதோ அங்கேயே போக போறேன், இந்த மொத்த இடத்தோட சென்டருக்கு போக போறேன்னு சொல்லுவான். இந்த மொத்த எனர்ஜியும் கான்சென்ட்ரேட்டடா இருக்கும்ல அந்த இடத்துக்கு. உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், உனக்கு என்ன சாகணும்னு ஆசையா? அங்க எத்தனை சோல்ஸ் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்குதுங்கன்னு தெரியுமா? அதுங்க மட்டும் உயிரோட இருக்கிற உன்னை பார்த்துச்சுங்க கண்டிப்பா சும்மா விடாதுங்க. அதுங்க டிவோர் ஆகிறதுக்கு பதிலா ஒன்ன மொத்தமா டிவோர் பண்ணிருங்க, உன்னால அதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ கேட்பான், ப்ளூ ஸ்பிரிட் நீ தானே சொன்ன இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷன்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் வெறும் ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னு. அப்ப என்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா அந்த ரிஸ்க் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் இல்லாம உன்னோட ரிவெஞ்ச சீக்கிரமா முடிக்கிறதுக்கான சான்ஸ் இப்ப இருக்கு, அதை எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, ட்ரை பண்றதுல என்ன பெருசா வந்துட போகுது? அதுவும் இல்லாம நான் இதெல்லாம் விட்டுட்டு போற ஆளே கிடையாது. கண்டிப்பா உள்ளே போறேன்னு சொல்லி உள்ள குதிச்சிருவான். இப்ப உயிரோட இருக்கிற ஒரு பாடியை பார்த்ததும் எல்லா சோல்ஸும் உயிரோட இருக்கிற பாடி அவனை புடிங்க, அதுதான் நமக்கு வெசல்னு சொல்லி எல்லா பக்கம் இருந்தும் இந்த சோல்ஸ் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றதுக்காக வரும். இப்ப நம்ம ஹீரோ கிட்ட ஏற்கனவே ஒரு ரிங் இருக்கு. அந்த ஷாமான் சோ கொடுத்த ரிங்கு. அந்த ஷாமான் சோ கொடுத்த ரிங்கு எந்த விதமான டெக்னிக்ஸும், அதாவது எந்த விதமான மந்திரங்களையும் சொல்லாம தானாவே அவனால ஷாமான் டெக்னிக்ஸை யூஸ் பண்ண முடியும். சின்ன சின்ன ஸ்பெல்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், ரொம்ப பெரிய லெவல்ல கிடையாது. அதை யூஸ் பண்றதுக்காக அந்த ரிங்ல ஒரு சர்டைன் பவர் இருக்கும். இதை பத்தி ப்ளூ ஸ்பிரிட்டும் சொல்லியிருக்கும். இப்ப அந்த பவரை நம்ம ஹீரோ வெளில கொண்டு வரணும்னு நினைப்பான். அதுல இருக்கிற மொத்த பவரையும் யூஸ் பண்ணி அவன் அவனோட மந்திரங்களை சொல்லி ஒரு பெரிய பேரியர் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். Seal of the nine words vital technique. இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணதும் நம்ம ஹீரோவை சுத்தி ஒரு பெரிய பேரியர் வந்துடும். இந்த பேரியரை தாண்டி சுத்தி இருக்கிற எந்த ஸ்பிரிட்டாலையும் நம்ம ஹீரோவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அது அந்த பேரியரே அந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாத்தையும் வெளில தள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஹீரோவுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ஒண்ணுதான். இப்ப அவன் கண்ணு முன்னாடி விருந்து சூடா இருக்கு. இப்ப ஆரம்பிக்கலாமா? இப்ப அடுத்து நம்ம ஹீரோ இன்னமும் இந்த கூ பாய்சன்லயே அந்த ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்பிரிட்டை பார்க்கல. அந்த ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்பிரிட் என்னவா இருக்கும், அது என்ன லெவல்ல இருக்கும்ன்றது அவனுக்கு தெரியாது. அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறான்? இன்னர் எனர்ஜியும் யூஸ் பண்ண முடியாது. இப்ப எப்படி இந்த ஒரு ஸ்பிரிட்டை ஃபேஸ் பண்ணி இதுல இருந்து தப்பிச்சு திருப்பி அவனோட செகண்ட் ட்ரையலை வேற கம்ப்ளீட் பண்ணணும். அது வேற ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த சிமேமோரியோ வேற எல்லாரையும் கொண்டுகிட்டு இருக்கு. அதனால அதையும் வேற தடுக்கணும்னு வேற முடிவு பண்ணா. இன்னொரு பக்கம் அந்த பிளாக்ல இருக்கிற அந்த இது என்ன, அது ஸ்வாட் ஃபார்மேஷன் டெக்னிக்னா அதை வேற கம்ப்ளீட் பண்ணணும். இன்னொரு பக்கம் அதுவும் இருக்கு. இது இல்லாம நிறைய காம்படிட்டர்ஸும் இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவுக்கு இன்னும் நிறைய கையில பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன பிளான் போட போறான், அடுத்து என்னெல்லாம் பண்ண போறான்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ, உங்க சைமஸ்.